வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Jeevanidhi. நாம் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவநிதியில் நமக்கு வரக்கூடிய அமௌண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணவங்களோட ஐடியை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, அதாவது அமௌண்ட்டை எப்படி அக்செப்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த லாகின் பேஜ் வரும். நீங்கள் எல்லாருமே லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த லாகின் பேஜை எப்படி நம்ம வந்து உள்ளே போகிறது, நம்ம ஐடிக்குள்ளே எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் லாகின் பேஜில் ஃபஸ்ட்டு வந்து மெம்பர் ஐடி கேட்கும். என்டர் your member ID. இந்த இடத்துல உங்களோட ஐடி நம்பர் ஒன்று வந்திருக்கும் இல்லைங்களா, JN போட்டு ஒரு 5 நம்பர் இருக்கும். ஸோ அது JNோட சேர்த்து அந்த 5 நம்பரையும் இந்த இடத்துல டைப் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது enter your password. First time இதை என்டர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிலேருந்து எல்லாருக்குமே அவங்களோட ஃபோன் நம்பர் தான் வந்து பாஸ்வேர்டாக வந்திருக்கும். அந்த 10 டிஜிட் நம்பர் வந்திருக்கும். சிலர் வந்து நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி வச்சாலும் அந்த பாஸ்வேர்டு அதை இந்த இடத்துல டைப் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் அங்கே டைப் பண்ண பாஸ்வேர்டு கரெக்டாக பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பக்கத்தில் வந்து ஒரு கண்ணு மாதிரி ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். ஒரு பிங்க் கலரில் ஒரு ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே டைப் பண்ண பாஸ்வேர்டு உங்களால் பார்க்க முடியும். அப்போ நீங்கள் கரெக்டாக பாஸ்வேர்டை டைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற ஒரு செக்கப் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அந்த செக்கப் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கடைசியாக கீழே லாகின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி ஓப்பன் ஆகும். ஸோ உங்கள் ஐடி ஓப்பன் உங்களோட டேஷ்போர்டு இது மாதிரி வரும். இந்த டேஷ்போர்டில் உங்களோட ஐடி நம்பர், நேமு, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு எல்லாமே இங்கே ஷோ ஆகும். ஸோ இதை அப்படி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அப்படி மேலே நகர்த்துனீங்கன்னா அடுத்து உங்களோட இன்கம் ப்ரூஃப் வரும். ஸோ நீங்கள் என்ன இன்கம் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரும். அதை அப்படி கொஞ்சம் மேலே நகர்த்துனா உங்களுக்கு யார் பணம் கொடுத்துருக்காங்களோ அவங்களோட ஸ்லிப், இது டொனேஷன் ரெசிப்ட்னு சொல்லுவோம். இந்த ஸ்லிப்பு உங்களுக்கு வரும். ஸோ இந்த ஸ்லிப்பில் பணம் கொடுத்தரோட டீட்டெயிலாக வரும். இதில் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் டு அக்செப்ட்னு இருக்குது பாருங்கள். நான் பச்சை கலர் ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த பட்டனை டச் பண்ணுங்கள். ஸோ இந்த பட்டனை நீங்கள் டச் பண்ணி கடைசியாக இருக்க பட்டன் டச் பண்ண உடனே பணம் கொடுத்தவரோட டீட்டெயில்ஸ்லாம் காமிக்கும். அவரோட பேர், அவரோட ஐடி நம்பர், ஸோ அவர் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணியிருக்காரு, அந்த டிரான்சாக்ஷன் நம்பர், உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டிரான்சாக்ஷன் நம்பரை பேமெண்ட் டிரான்சாக்ஷன் நம்பர் அப்படிங்கிறதுல இங்கே ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல டைப் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பணம் வந்திருக்க நம்பரும் இந்த நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் அவங்க பேமெண்ட் பண்ண ஸ்லிப்பை அப்லோட் பண்ணியிருப்பாங்க, இதை செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பணம் வந்திருக்கான்றதை நீங்கள் அந்த ஜிபேவா ஃபோன்பேவா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு அந்த பணம் வந்துருச்சா அப்படிங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. அதோட கன்ஃபர்மேஷனுக்காக தான் இங்கே டிரான்சாக்ஷன் நம்பர், உங்கள் இமேஜ் எல்லாமே கொடுக்குறது. ஸோ இதை வச்சு நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கோங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிமார்க்ஸ் இருக்கும். அவங்க வந்து ஜிபேயில் ஃபோன் பண்ணாலும் பேமெண்ட் எதில் ஃபோன்பேயில் பண்ணாலும் அவங்க ரிமார்க் அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் பணம் வந்துருச்சா வரலையா அப்படின்னு உங்களோட ரிமார்க்ஸு, ரிசீவ்டு, டன் என்னவோ உங்களோட ரிமார்க்ஸ் வந்து நம்ம கீழே வந்து யுவர் ரிமார்க்ஸ்னு கடைசியாக ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்கள், அதுக்குள்ளே டைப் பண்ணுங்கள். பச்சை கலர் ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸுக்குள்ளே டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு அடுத்தது ஆரஞ்சு கலர் அக்செப்ட்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணால் போதும். ஒன்ஸ் இதை நீங்கள் டச் பண்ண உடனே உங்களுக்கு இதை மாதிரி வரும். Are you sure you want to accept payment, இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஸோ அங்கே வந்து ரெண்டு விஷயம் இருக்குது, கேன்சல் ஓகே அப்படின்னு இருக்குது. இதில் இந்த ஓகே அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணிடுங்க. ஒன்ஸ் இந்த பணம் வந்துருச்சு அப்படின்றப்போ நீங்கள் இந்த ஓகேன்ற பட்டனை டச் பண்ணிட்டீங்கன்னா கஸ்டமர் ஆக்டிவேட்டர் அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த கஸ்டமர் ஆக்டிவேட்டர் அப்படின்னு வந்துட்டு அங்கே ஒரு ஓகே இருக்கும். அந்த ஓகே பட்டனை டச் பண்ணுங்கள். ஒன்ஸ் அந்த ஓகே பட்டனை டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த ரிசீவ்டு டொனேஷன் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு வந்து அந்த ஸ்லிப்பு வந்து போயிடும். ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு அந்த அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அங்கே இருக்க அந்த ஸ்லிப்பு உங்களுக்கு போயிடும். ஸோ இது முடிஞ்சிட்டாலே அங்கே ரிசீவ்டு டொனேஷன் வந்து உங்களுக்கு பணம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்க டேஷ்போர்டில் உங்களோட அமௌண்ட்லாம் வருது இல்லைங்களா, அதில் டோட்டலில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன அமௌண்ட் ரிசீவ் பண்ணலாம் அது ஆட் ஆகிருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பேமெண்ட் வாங்கிட்டு ஒருத்தரோட ஐடியை ஆக்டிவேஷன் பண்ணுறது, அதாவது அந்த பணத்தை அக்செப்ட் பண்ணுறத ஒரு ஃபார்மேட். ஸோ இந்த ஃபார்மேட்டை எல்லோரும் யூஸ் பண்ணி எல்லோரும் கரெக்டாக பணம் வந்த உடனே யார் பணம் போட்டிருக்காங்களோ அவங்களோட ஐடியா ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க. சீனியாரிட்டி எல்லோருக்குமே முக்கியம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஆக்டிவேட் பண்ணி தரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அடுத்த பேமெண்ட் வர்றதுக்கு உங்களுக்கு சீனியாரிட்டி கிடைக்கும். அதனால் இமீடியட்டாக ஆக்டிவேஷன் பண்ணி கொடுங்க. வாழ்த்துக்கள்.